அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சச்சின் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களோ நட்பு வட்டாரத்துலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்மளோட வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை அப்புறம் அப்புறம் அந்த ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சச்சின் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, மனசாட்சிக்கு பயந்து நடப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மற்ற மூணாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட்டு, சரியாக முடிவெடுத்தாலும் மனசு தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, யாராவது தப்பே பண்ணிட்டு உண்மையை சொன்னால் கூட ஏற்றுக்கிடுவீங்க, ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆறாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உண்டு. எட்டாவது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ உண்டுங்க. ஒன்பதாவது பாயிண்ட், தூக்க பிரியராக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், கொலைகள் குழந்தைகளில் ஒன்று உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசமும் ஒரு லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட், சிவபக்தராக இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. பதினாறாவது பாயிண்ட், உங்கள் பேச்சு வந்து டாமினேட்டடாக இருக்குங்க. பதினேழாவது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், உங்கள் மேலே கண் திருஷ்டி அதிகமாக இருக்குங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், அப்பா கூட அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தையெல்லாம் விலக்கி வச்சிருப்பாரு. இருபதாவது பாயிண்ட், நீங்களும் அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணம் சரியாக கொடுத்துருக்க மாட்டாருங்க. இதன் விளைவாக இருபத்தி மூணாவது பாயிண்டாக உங்களுக்கு ஒரு குழந்தை ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், திருமணம் அப்படிங்கிறது கோவில்லையோ சர்ச்சிலையோ ஏதாவது புனிதமான இடத்துல தான் நடக்கும் உங்களுக்கு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், வயசு வித்தியாசமுள்ள மனைவி அமைவாங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், வாலிப வயசில் பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்பமான திருமணம், லவ் மேரேஜாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், ஞா நல்ல ஞாபக சக்தி உண்டுங்க, எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டீங்க. முப்பதாவது பாயிண்ட்டு, உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தில் அவதிப்படுவீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், ஜாதி மத கொள்கைகளில் தீவிரமாக இருப்பீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், சாஸ்திரத்தில் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்குங்க.
முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் அப்பா வழியில் ரெண்டு தாரம் உடையவங்க இருப்பாங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள்லாம் விரயமாக இருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும் அல்லது ஃபைனான்சியல் பாதிப்பு இருக்கும். நாற்பதாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் ஒன்றும் உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் அப்பாவால் ஆதாயம், அப்பாவால் முன்னேற்றங்கள் அடைவீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தஞ்சாவது point Aadhaar card, voter I D இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் உங்கள் பேச்சில் வந்து ஒரு தெளிவு இருக்காதுங்க. ஒன்று உங்களுக்கு வந்து நாக்கு சம்மந்தமான ஒரு பிரச்சனை, ச வளவளப்பு இருக்குங்க. ஸோ அந்த பே நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு இடம் வீடு சொத்தால் லாபம் உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் செய்வன பிரச்சனை உங்கள் குடும்பத்து மேலே இருக்குதுங்க. இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலை அடிபடுறது, கால் வலி, கால் உளைச்சல் இருக்குங்க. அதே மாதிரி தூக்கம் லேட்டாக வரும், தூக்கமே தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும், தூக்கத்தில் திருப்தி இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருமானம் வந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. திடீர்னு இறந்து போயிடுவோமோ அப்படிங்கிற மரண மரண பயம் உள்ளுக்குள்ளே எப்போதுமே இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸு. ஸோ கட்டாயம் இந்த செய்வனைக்கு நீங்கள் நிவர்த்தி செய்யணுங்க. அப்படின்னா தாங்க உங்கள் உங்கள் குடும்பத்தால் முன்னேற்றம் காண முடியும். அவசியம் உங்கள் செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக வந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. ஆனால் என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாதத்தில் நீங்களே நல்ல மாற்றத்தை உணர்வீங்க. கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணுங்க. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாய்பாபா தாங்க. இத்துடன் சச்சின் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.